அண்ணா பல்கலைக்கழக தேர்வில் கொண்டு வந்துள்ள நடைமுறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொறியியல் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரியாஸிடம் கேட்கலாம். ரியாஸ், பொறியியல் தேர்தல் பல்கலைக்கழகம் கொண்டு வந்துள்ள புதிய நடைமுறை என்ன? இதற்கு ஏன் மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
ராஜலட்சுமி, அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் பல்வேறு தனியார் மற்றும் அரசு பொறியியல் கல்லூரிகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகம் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக புதிய ஒரு உத்தரவை, அதாவது புதிய நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா இந்த தேர்வு எழுதுகின்ற மாணவர்கள், அதாவது அவங்க அவங்களுடைய தேர்வுகள்ல வந்து அவங்க தோல்வி அடைந்தால் அடுத்த ஆண்டுதான் அந்த தேர்வுகளை வந்து எழுத வேண்டும் என்ற ஒரு புதிய உத்தரவை வந்து அண்ணா பல்கலைக்கழகம் வந்து பிறப்பித்துள்ளது. இதனால் மாணவர்கள் மத்தியில் மாணவர்கள் இதனால் பாதிக்கப்படுவதாக கூறி தற்போது சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரசு மற்றும் பொறியியல் க கல்லூரிகளில் படிக்கிற ஏராளமான மாணவர்கள் தற்போது சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை வந்து முற்றுகை முற்றுகையிட்டிருக்காங்க. அவங்க முக்கியமா வைக்கிற முக்கிய கோரிக்கை என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த கடந்த வருடங்களைப் போலவே, அதாவது தேர்வு எழுதிய மாணவர்கள் அடுத்த அடுத்த ஆண்டோ அல்லது அதுக்கு அடுத்த ஆண்டோ அல்லது அதே ஆண்டிலோ வந்து தேர்வுகளை வந்து எழுதி வந்தாங்க. ஆனால் அந்த நடைமுறை தற்போது முற்றிலுமாக மாற்றப்பட்டு, அதாவது மூன்று பாடங்கள்ல வந்து மாணவர்கள் வந்து அதாவது தோல்வி அடைந்தால் அதே ஆண்டு அதே ஆண்டுல எழுத எழுத முடியும் என்றும், அதற்கு மேலே அதாவது நான்கு பாடங்களோ ஐந்து பாடங்களோ செமஸ்டர் வைத்தால் அதுக்கு அடுத்த அடுத்த ஆண்டு தான் வந்து இந்த அடுத்த ஆண்டு வரக்கூடிய அந்த பருவ தேர்வில் தான் வந்து தேர்வு எழுத முடியும் சொல்லி அந்த உத்தரவை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்றதுதான் மாணவருடைய கோரிக்கையா இருக்கு. மாணவர்கள் இதனால வந்து தாங்கள் வந்து பாதிக்கப்படுறதாகவும், குறிப்பா இந்த ஆண்டு படித்த பாடத்தை அடுத்த ஆண்டு தேர்வு எழுத தேர்வு எழுத எழுதுவது வந்து சாத்தியமில்லை, மிகவும் சிரமமாக உள்ளதாகவும் தெரிவிக்கிறாங்க. மேலும் அந்த கட்டணங்கள், அதாவது குறிப்பா அந்த தேர்வுகளுக்கான அந்த மறுக்கு ம மதிப்பெண்ணுக்கான கட்டணங்கள் அதிக அளவில் வசூலிக்கப்படுவதாகவும், இதனால் நாங்கள் பாதிக்கப்படுவதாகவும் மாணவர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த நடைமுறையை வந்து ரத்து செய்ய வேண்டும், பழைய நடைமுறைக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும் என சேலத்தை சேர்ந்த பல்வேறு தனியார் மற்றும் அரசு பொறியியல் கல்லூரி மாணவர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்போது சேலம் மாவட்ட ஆட்சியாளர்கள் வந்து முற்றுகையிட்டாங்க. அவர்களை வந்து காவல்துறை வந்து உள்ள அனுமதிக்க மறுத்து மறுத்திருந்தாங்க. ஐந்து மாணவர்கள் மட்டுமே உள்ளே சென்று தற்போது இங்க இருக்கிற உயர் அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுப்பதற்காக சொல்லி சென்றுள்ளனர். இவங்க வைக்கிற அந்த அந்த பழைய புதிய அண்ணா பல்கலைக்கழக கழகத்துடைய அந்த புதிய உத்தரவை வந்து ரத்து செய்ய வேண்டும், இந்த அந்த அதுதான் அவங்களுடைய முக்கிய கோரிக்கையா இருக்கு.
ரியாஸ், மாணவர்கள் முன்வைத்த இந்த கோரிக்கைகள் குறித்து பல்கலைக்கழகம் பரிசீலிக்க வாய்ப்பு இருக்கிறதா?
இந்த உத்தரவானது மாணவர்களுடைய நலனின் கருத்தில் தான் இந்த பல்கலைக்கழகமானது இந்த புதிய உத்தரவை வந்து கொண்டு வந்ததாக அதிகாரிகள் தரப்பில் வந்து கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த ஒரு தேர்வு எழுதக்கூடிய அந்த மாணவர்கள் மாணவர்கள் வந்து அவங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தற்போது இந்த இன்ஜினியர் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை சராசரியாக மேலும் அதிகரித்து வந்துட்டு இருக்கு. இந்த இன்ஜினியர் படிப்பு என்பது ஒரு தனி மவுசாக வந்து பார்க்கப்பட்டு வந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தற்போது இன்ஜினியர் மாணவ இந்த பொறியியல் கல்லூரியோட மாணவர்களுடைய இந்த படிப்பினை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தேர்வு எழுதலாம் என்ற ஒரு நடைமுறை இருந்தது. ஓராண்டுக்குள், அதாவது அடுத்த வரக்கூடிய அந்த பருவத் தேர்வுக்குள் அந்த தேர்வு எழுத வேண்டும் என்ற இந்த அந்த புதிய உத்தரவால தாங்கள் வந்து பாதிக்கப்படுவதாகவும், இந்த ஆண்டு படித்த பாடத்தை அடுத்த ஆண்டு தேர்வு எழுத தேர்வு எழுதுவது ரொம்ப சிரமமான விஷயமா இருக்கும். இந்த நான்கு ஆண்டு காலம் இந்த இந்த படிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு ஆண்டு நான்கு ஆண்டுகளுக்குள் இந்த தேர்வுகளை வந்து எழுதி முடிக்க வேண்டும் என்ற ஒரு என்ற ஒரு நடைமுறையின் உள்ளதால வந்து மாணவர்கள் வந்து அதாவது பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கிறாங்க. இந்த நடைமுறையால இந்த நடைமுறையால பல்வேறு சிக்கல்கள் ஏற்படும் சொல்லி மாணவர்கள் தரப்பில் வந்து கூறப்படுகிறது. ஏன்னா அதிகாரி இங்க பல்கலைக்கழக தரப்பிலிருந்து சொல்லப்பட வேண்டிய முக்கிய விஷயம் மாணவருடைய நலன் கருது. குறிப்பா ஒரு மாணவர் இந்த இந்த ஆண்டுக்குள் இந்த தேர்வை எழு எழுதி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகோ நான்கு ஆண்டுகளுக்கு பிறகோ ஒரு சிலர் வந்து அவர்கள் தேர்ச்சி அதாவது தோல்வி அடைந்த பாடங்களை வந்து தேர்வு எழுதுறாங்க. இதனால வந்து அவங்க அவங்களுடைய எதிர்காலம் வந்து பாதிக்கப்பட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த இந்த புதிய உத்தரவால மாணவர்கள் வந்து அவங்களுடைய படிப்பில வந்து கவனம் செலுத்தி கவனம் கவனம் செலுத்த முடியும் சொல்லி பல்கலைக்கழக தரப்பிலிருந்து கூறப்படுகிறது.